ஒரு பிள்ளை எதற்காக பிறராக? ஒரு தூக்க முடியாத சுமையை தூக்குவதற்காகவோ, கட்ட முடியாத கடனை கட்டுவதற்காக ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த காலத்திலே ஒரு தாயும் தந்தையும் ஆண்டு மடிந்து விட்டால் நம்ம மகன் கொல்லி வைத்து குடகுடிப்பா, வருவதற்கு போவதற்கும் நம்ம மகன் கை கொடுப்பா. அப்படி என்று பெற்றெடுத்தீங்க. அப்பா, என் அந்த காலம் முடிய போகுது அம்மா. அம்மா மகனே, அம்மா நம்ம மாடி மனித போன போன. அம்மா சட்டியில படித்தா என் தாயாரு பிறந்த மதி. அம்மா சட்டியில என்ன படித்த அப்ப எங்க பாட்டு தள்ளி தாயே எனக்கு கொல்லி வைப்பாய். அம்மா, சிவனை கோரி வரம் செய்ய போகிறேன். சிவன் வரம் கொடுத்தா பார்ப்பேன்,
கொடுத்தா
கொடுத்தால் பார்ப்பேன். அப்படி இல்லை என்றால், நான் வரவில்லை என்றால், அம்மா உனக்கு நான் ஒரு பிடி கை மண் போடுவேன், மண்ணு தழுவேன், கொல்லி வைப்பேன், உனக்கு குடமுடைப்பேன். ஒருவேளை நான் வரவில்லை என்றால் அம்மா இந்த மண்ணை நீ எனக்கு போட்டுருமா. நான் போய் வரேம்மா. மகனே மார்கண்டா,
சென்று வா, சென்று வா. பையனை அனுப்பிச்சு விடு, நேரம் ஆகி போச்சு. சென்று வா கண்ணு.
ஆகட்டும் மாமா, நான் போய் வருகிறேன்.
அழுதுகிட்டே இருந்தா பையன் நம்மளை பார்த்து அழுதுகிட்டே தான் இருப்பான்.
அந்த சின்னமரம் சீர்காழி வழி நடந்த மார்க்கண்டன்.
இப்படியே தானே தாயிடம் தந்தையான விடைபெற்று இப்பொழுது இந்த சிதம்பரத்தில் மார்க்கண்டவட்டவன் இப்ப சிவலிங்க பூஜை செய்வது வருகிறாங்க.
இப்படியாகத்தானே இப்பொழுது சபை தர்பாராக யமதர்மன் வருவிதம் காண்க.
ஓம் நம சிவாய நமக. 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 ஓம் நம சிவாய நமக.
இப்படியாகத்தானே இப்பொழுது சபை தர்பாராக யமதர்மன் வருவிதம் காண்க.
நம சிவாய நமக.
யாரு நீ முள்ள பண்ற தலைய?
எங்கடா வாழ்ற?
நான் எங்க ஓடுறேன்?
ஏய்,
உடம்பு
யாருங்க?
நான் இங்கே கொஞ்சம் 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 வரிசையா கொஞ்சம் அந்த பக்கமா நில்லு சாமி.
எப்படி நிக்கிறாங்க என்ன போகுது?
உன்னை பார்க்க வேண்டாமா?
அதனால் என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
உன்னை பார்த்தால் பீத்தலைய மாதிரி தெரிகிறது.
முள்ளப்படி தலை.
யாரு?
ஆனா முள்ளப்படி தலையர்
வந்து மூணா விழுந்து போயிருவேன்.
சரி, நீங்க தான் சொல்லுங்க. யாரு?
நான் பார்த்தா பீத்தலை மாதிரி தெரியுதா?
உங்க தலையை பார்த்தா அப்படிதான் இருக்குது. நீங்க யாருங்க?
ஏய், தென்திசை ஆண்டு வரக்கூடிய பதிதர்மம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெயர், எல்லார் உயிரையும் கவர்ந்து செல்லக்கூடிய என்னுடைய பெயரோ யமதர்ம ராஜா.
ஓய், ஓடி போயிடலாம். கொரோனா கொரோனா வந்துருக்கு.
கொரோனாவா?
உசுறு குடிக்கிறது கொரோனா தான்.
என் பேர் நான் கொரோனான்னு நான் சொல்லவே இல்லையே.
இல்ல, எவன் தான் கொரோனா கொரோனாவா மாறி வருவான்.
யமனாபுரி ஆண்டு வரக்கூடிய பதிதர்மன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெயரோ யமதர்மராஜன்.
சரிங்க.
ஆயுள்காலம் முடிந்து விட்டால் யாராக இருந்தாலும் சரி அன்னுடைய உயிரை கவர்ந்து செல்லக்கூடியவன்.
ஓ, மத்தவங்க உசுரையெல்லாம் பிடிக்கிறவரு நீங்க.
உயர பிடிக்கிறவன்.
சரி, உயர பிடிச்சா இது பிடி.
எதை?
உயர பிடிக்கிறவர்,
ஏ உயிர் இல்லடா, உயிரை பிடிக்கக்கூடியவன்.
உயிரை பிடிக்கிறவரா? சரி, இப்போ
மனுநீதி தவறாத மன்னன். எப்படி?
மனுநீதி தவறாத மன்னன்.
என்னை போல் நீதிமான் யாருமே இருக்க முடியாதா?
அதாவது உங்க பேரே தர்மபூதி ஆச்சே, அப்படித்தான் இருப்பீங்க.
தரும
தர்மபூபதி ஆச்சே, அப்படித்தான் இருப்பீங்க.
போட்டுருண்டா.
போண்டா வெயிட்டா இருந்தா போட்டுறாத.
வெயிட் எல்லாம் போட்டு ஏன் வெயிட்
யோசிச்சு பாருங்க. அது எதுக்குடா போட்ட?
நீ தான் வெயிட்டா இருக்கு, போட்டாரு.
அதை ஆள போடுறதுல இப்படி ஏட்டம். அது எப்பேற்பட்ட ஆயுதம்?
இது ஆயிரமா ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான் வரும்.
வெட்டி போடுவாங்க.
வெட்டி வெட்டி விடுவாங்க. என்ன
கீழ் முடிய
கை மாத்திக்குவா கடை வெட்டி எருமை கடை.
அப்படி யமதர்ம ராஜனாக இருந்தாலும் ஆயுள் முடிந்து விட்டால், அதாவது
இன்று யார் யார் உயிரை பிடிக்கணும்?
சித்திரபுத்தர்கள் யாரு?
சித்திரபுத்திரர் வாங்க, சித்திரபுத்திரர்.
நாங்களா?
நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க.
யம தூதர்கள்.
நான் தூதர்கள், அவர் புத்தர்.
அதனால் ஜனன மரண கணக்கு பார்ப்பது வழக்கம்.
இவர் தாங்க பாக்குறது எல்லாத்தையும்.
ஐயா மகாராஜா வணக்கம்.
சேவகா
தேவகா இல்ல, சித்திரபுத்தர்.
சேவகாயா
சேவகாயமில்ல மணகாயமில்ல, அதாவது சித்திரபுத்திரன்.
சித்திரபுத்தர்
உயிர்களை கவர்ந்து வருபவர்கள்.
ஆமா.
அதனால் இன்றைய தினத்துல ஜனன மரண கணக்கு பார்க்க வேண்டும். யாரு யாருடைய ஆயுள் காலம் முடிஞ்சிருக்குது அப்படிங்கிற ஏட்டை எடுத்து பாரு.
ஆமா. ஏ
ஒவ்வொரு ஏட்டா
புத்திரன், நான் சித்திரன், நீ புத்திரன்.
ஏடு கிழிஞ்சு போச்சு. ஏட்டு அடமானம் வச்சுட்டேங்க.
எந்த ஏட்டம்? இந்த காகப்பழம் போலீஸ் ஸ்டேஷன் அந்த ஏட்டியா?
ஏ ஆயுள் காலம் ஏட்டா
ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல ஏட்ட வேடமா அவரையும் விட்டு வைக்கிற நீ.
ஏடு ஏடு.
ஏன்னா குரங்கு போடுவா, ஏன்னா குரங்கு போடுவா.
யார் யார் உயிர் வந்திருக்கிறது இன்னைக்கு? யார் யார் உயிர், யார் யார் பிடிக்கணும்?
யார் யார் உயிர் வராது நாம தானே புடிச்சிட்டு வரணும்.
அதாவதுங்க படிக்கணும்.
நீ யாரு பிடிக்கிறதுன்னு பாருங்க.
முதல்ல ஏட்டல முதல் ஏட்டல யாரு இருக்கிறா?
அதாவது ஏட்டை விரிச்சு பார்க்கும்போது, அதாவது இல்லை, அதாவது ஏட்டை விரிச்சு பார்க்கும்போது நமது பவானி அண்ணா நகர் சேர்ந்த ஆண்டவர் கோமாளிக்கு ஏட்டு கிடைச்சு விட்டது.
பவானி சேர்ந்த இன்றோடு ஆயுள் காலம் முடிந்து விட்டதா?
முடிஞ்சிருச்சுங்க.
நான் பிடிக்காம போக மாட்டேன்.
அப்படி என்றால் அவன் என்னென்ன நன்மை செய்தான், என்னென்ன தீமை செய்தான், அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்.
என்ன சொல்றேன்? அப்படி கேளுங்க. அதாவதுங்க அவங்க ஊர்ல எந்த பல்லு போன கிழவி ஒருத்தி விடுறதில்ல, அவங்களுக்கு பிள்ளை கொடுத்துடலாம். அதனால அந்த கிழவி பண்ற வேலை
ஏங்க இந்த ஏடு இது உண்மை இல்லைங்க.
சரி, அப்படின்னா நீ பாரு.
நான் எனக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து ஏடு கிழிஞ்சுதான் இருக்குது.
அது அம்மா
சாமி, இன்று யாரை உத்தரவு பிடிக்க போறீங்க தெரியுமா?
என்ன யார் யார்
மாட்டியாம்பட்டி மத்து புடல பிடிக்கணும்.
அவன் வல்லமாளு
அப்படி பாரு, அப்படி பாரு.
அவர் உசுரை தான் பிடிக்கணும் இன்னைக்கு.
பிடிக்க முடியாது.
அடுத்தது
நம்ம நிறைய பேர் பிடிச்சிட்டு இருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி கேளு.
அதனால அண்ணவனுக்கு உண்டான தண்டனையை கொடுக்க வேண்டும்.
இந்த அதாவது
அவனை எண்ணெய் சட்டியில போட்டு நல்லா பொரிச்செடுக்க வேண்டும்.
யாரும் இந்த கிழவி பிள்ளை கொடுத்துருக்கா பொறிச்சு போடுறேன்.
ஆமா, தலைகீழாக கட்டி அவனுடைய ஆணுறுப்பை அடியோடு அறுக்க வேண்டும்.
ஆமாங்க.
சாமி, இது பிஞ்சு போன ஏடு கல்யாணம் ஆனது கிழிஞ்சு போச்சுங்க. அது எப்படியோ ஒண்ணு கூட்டு வச்சீங்கன்னா
ஒண்ணுக்கிட்டு வைக்க முடியாது. இப்ப இந்த குயில் பஸ் வந்துருக்குல்ல, அந்த 5 ரூபா பசையும் வாங்கி நல்லா கப்புனு ஓட்டி விட்டு ஓட்டி கேட்டு நம்ம முதல்ல கஷ்டப்பட்டு வந்து விடுவேன்.
அது எப்படி வாய் திறக்கிறது?
சரி வேண்டாம், வெட்டி பேசி வாய் கேடு, நான் சொல்ற மாதிரி கேளு. அதாவது இன்னைக்கு யாரு உயிர் தெரியுமா?
யாரு?
அதாவது சாணாப்பட்டியில பாலுக்கார ராமாயணம் ஒருத்தி இருக்கிறான். அவன் என்ன பண்றான்னா,
அதுதானே நீங்க 6 மாசமா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
பாலுக்கார ராமாயவா இல்லப்பா, அவன் எங்க வீட்டுக்கு பக்கத்துக்கு குடி வச்சிருக்கேன்.
சரி,
நான் சொல்ற மாதிரி கேளு. பாலுக்கார ராமாயி அவனை உயிரை முடியுங்க.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஆயுள் காலம் முடிகிறது. அப்படியா?
அவன் என்ன, அதாவது 1 லிட்டர் பால்ல 5 லிட்டர் தண்ணி கலக்குறாங்க.
அவன் என்ன தவறு செய்தான்?
குழந்தைங்களுக்கு ஊத்தி அந்த குழந்தைங்களை வவெடுத்து சாவுதுங்க.
1 லிட்டர் பால்ல 5 லிட்டர் தண்ணி.
ஆமாங்க.
அவளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்.
என்ன தண்டனை?
என்னமோ ரெடியா இருக்குது.
எறும்பு விட்டு இல்ல இல்ல எறும்பு மட்டும் கொலை செய்யணும்.
எருமை விட்டு கற்பழிக்கிறதா?
அது மட்டும் இல்லை மகாராஜா, அது மட்டும் இல்லை, நமது மோடஞ்சாவடிக்கும் கொங்கணாபுரத்துக்கு சென்றதுக்கு ஒண்டிக்கடை, அதாவது மணிக்கு ஒரு பொட்டிக்காரரு.
விட்டு துடிக்க விடணும் காலில். அடடா, பொட்டி ஓட்டுறவரு.
ஆமா, தண்ணி போட்டா ஊர்ல அகராதி ஓவரு.
ஓஹோ, அந்த அளவுக்கு பெரிய குடிகாரரா?
என்ன போக்குறீங்க? அதாவது அது மட்டும் இல்லைங்க, ரோட்ல எந்த கிளவி ஓடுறதுங்க, அந்த கிளவி ரோட்ல போற பிடிச்சி புதையில போட்டு.
ஆமா ஆமா. ஏங்க இந்த பொட்டிக்காரர் என்ன செய்யறாரு தெரியுமா?
அப்படின்னா அவனுக்கு சரியான தண்டனை.
அவங்க அம்மா பொண்டாட்டி பேட்டி கேட்டுக்கிட்டு அவங்க அம்மாவை சிண்டு பிடிச்சி திற திறந்து இழுத்துட்டு வந்து நடு தொழுதுல பிடிச்சி அடிக்கிறாருங்க.
ஆமா, சரியான குறும்பு
கூத்தியா பேச்சு கேட்டுக்கிட்டு அவங்க அம்மாவை அடிக்கிறாரு.
அடிக்கிறான். பொண்டாட்டிக்கு பேச்சு வார்த்தை இல்லைங்க.
அப்படியா?
ஆமா,
அவருக்கு என்ன தண்டனை?
அப்படி என்றால் அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்.
என்ன தானே
என்ன இப்படி செஞ்சில? என்ன குஞ்சு அறுத்து நாய்க்கு போட்டா
எப்படி?
நாய் செத்து போயிடும், நாய் செத்து போயிடும், மனுஷனுங்க விஷம்
நாய் உயிரோடு இருக்குமா?
நாய் செத்து போயிருந்தாது.
அவனுடைய உயிரை பிடிக்க வேண்டும்.
முடிக்கணும்.
அடுத்தபடி அடுத்த பாரு.
அடுத்தது
இன்னொருத்தன்
அதாவது ஞாயிறு திங்கள் பார்க்குது, திங்கள் செவ்வாய் பார்க்குது, செவ்வாய் புதனை பார்க்குது, புதன் வியாழன் பார்க்குது, வியாழன் வெள்ளி பார்க்குது.
நீங்க என்ன பாக்குறீங்க, அவங்க எல்லாம் நம்மள பாக்குறாங்க.
என்ன உன்ன பாக்குறேன், என்ன பாக்குறேன்?
கணக்கு ஒரு நாள்ல பார்க்கணும்ல சாமி மகாராஜா.
இன்னைக்கு யாருக்கு மரணம்? அதாவது ஆயுள் காலம் முடிஞ்சிருக்குது.
அதாவது கடகமண்ண சிற்றூர்ல மிருகநாயகனுக்கும் மருத்துவருக்கு பிறந்தானே ஒரு பையன் மார்கண்ணை, அவன் ஆயுள் காலம் முடிஞ்சு விட்டது.
ஓஹோ, 16 வருடமான ஆயுள் காலம்.
ஏன்னா சிவன் கொடுத்தது ஆயுள் 16, இன்றோடு 16 ஆயுள் முடியும் போது போய் உயிரை பிடிச்சிட்டு வாங்க போங்க.
சரி, அப்படியா?
ஆமா.
ஏய் தூதுவா தூதா, உடனடியாக இதோ பார்த்தா இது என்ன தெரியுமா?
ஏன் புத்திரா புத்திரன் புத்திரன்
இது என்ன
இதுதான் பாச கயிறு.
பாச கயிறு.
ஆமா, இதை வீசி அந்த சிறுவனுடைய உயிரை அப்படியே கவர்ந்து வா.
ஆமா.
இதோ இப்பொழுதே வீசுகிறேன் பாச கயிறு.
எங்களுக்கு விஷயம் சொல்றதோட செய்யறதோட தாயாரி எங்கேயும் போட்டு விடுது.
ஏண்டா இங்கேயே போட்டு தள்ளி விடுவியாட்டுக்குது.
எங்க வீசுவது?
அங்க அவன் எங்க இருக்கான் தெரியுமா?
பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஆறுங்க
திருக்கடையூர். திருக்கடையூர்ல ஆத்து மணல் அள்ளி அவன் லிங்கம் செஞ்சு அந்த சிவனுக்கு போய் தவம் செய்கிறான். இங்க இருந்து பாரு, அந்த பையனை புடிச்சிக்கிட்டு வர்ற.
அது முடியாது.
புடிச்சிக்கிட்டு வர்ற,
புடிச்சிட்டு
புடிச்சு காது கட்ட அளவு புடிச்சிக்கோ.
கை புடியோடு வர்ற,
கை பிடிக்கிற எரிச்சல் வர வரைக்கும் விட மாட்டேன்.
புடிக்க போ போ.
என்ன இன்னமும் அப்படிதான் செஞ்சோம். எதுக்கு கொடை கட்டி வச்சுக்கிற பால் போட்டுரும். அவன் பணம் வரைக்கும்.
போற்றி திருமுறை பரித்தவா போற்றி, திக்கராப்த தடையாய் போற்றி, திருமுறை பரித்தவா போற்றி, மங்கையடி பாத தந்தாய் போற்றி, மாகல தரித்தவா போற்றி, சக்கை குலநாயகனை ஈசனார் உமது பாதா போற்றி. ஐயா ஈச என்னைக்காரையா கைலசவாசா பரமேஸ்வரா என்னைக்காரையா
நீ போகும்போது
சாமிக்கு சாத ஜெகதீசா பரமேச ஐயா வெள்ளிகிரி ஆண்டவா கைலாச
அதாவது கேளுங்க சபையிலே, இப்ப மாரியண்ணை திருக்கடையூர் பாரு, அறுபதாம் கல்யாணம் பண்றதா மாரியண்ணன் பூஜை செஞ்ச இடம். இன்னைக்கு எல்லாமே அறுபதாம் கல்யாணம் அங்கதான் நடக்குது. அதாவது திருக்கடையூர் பட்டணத்துல மணல் அள்ளி அதாவது லிங்கம் செஞ்சு மாரியண்ணையில் சிவனை நோக்கி தவம் செய்கிறாரு. இங்குள்ள பொது ஜனங்கள் உங்கள் கையில் உள்ள காணிக்க 50 ரூபாயா, 100 ரூபாயா, 500 ரூபாயா, 10 ரூபாயா உங்க கையில் உள்ளதை அந்த லிங்கத்து மேல போட்டு நீங்க வேண்டிக்கிட்டா உங்க குடும்பத்தில் உள்ள பில்லி சூனியம் காத்து கருப்பு செய்வனைகள் உடம்புல எந்த நோயா இருந்தாலும் அந்த லிங்கத்தை தொட்டு காணிக்கை போட்டு கும்பிட்டா மழை போல வந்தாலும் பனி போல் நீங்கும். காணிக்கை போட்டு இன்னொரு பையனை உட்காந்து பாருங்க.
ஏன்னா ஒரு சிறப்பான ஒரு தலமா அமைஞ்சிருக்குது.
அதாவது
ஆமா,
இவரு எம்பெருமான் சென்றாய பெருமாள், இவரு சிவபெருமான்.
ஆமா, ஆமா.
இது ஒரே இடத்துல எங்க இருக்குது?
எங்க இருக்குது?
அதாவது நம்ம
திருச்செங்கோட்டுல இருக்கு.
திருச்செங்கோடு, நம்ம ராமேஸ்வரம். ராமர் அதாவது சிவன் இருப்பது ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம்.
அந்த மாதிரி சிவன் அதாவது ஹரி பெருமாள் இருக்கிறாரு.
ஆமா,
இந்த இடத்துல ஒரு புனிதமான ஸ்தலம்.
ஆமா.
அதனால இந்த புனிதமான எம்பெருமானுடைய அமர்ந்திருக்கு இந்த இடத்துல இது திரு கைலாயம் திருக்கடையூர்.
திருக்கடையூர்.
நீங்க மனசுல இருக்கிற வேண்டுதலை, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, அதாவது உங்க உடம்புல இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி உடம்புல இருக்கிற நோய் நொடியெல்லாம் தீர்ந்து போயிருந்து சென்றாய பெருமாளே சிவபெருமானே அப்படின்னு உங்களை மனதார இருக்கின்ற கஷ்டத்தை நினைத்து இந்த சிவலிங்கத்து மேலே காசு போட்டால் கர்மம் தீருமா, பணம் போட்டா பாவம் நீங்குமா?
ஆமா, தீரும். ஆமா, ஆமா.
அதனால எல்லாரும் வந்து காசு லிங்கத்து மேல போட்டு தொட்டு கும்பிட்டு அப்படியே நில்லுங்க.
இல்லைங்க,
மார்கண்டனுக்கு இன்னும் 16 ஆயில் எப்படி வருது அப்படிங்கிற விளக்கம் தெரியும்.
அது போல நீ தெரியும், உங்களுக்கு ஆயில் வரும், எல்லாம் வாங்கிட்டு போலாம் வரோம்.
எல்லாம் போடுங்க. காசு இருக்கிற தாய்மார்கள் காசு போடுங்க.
சொன்னாங்க
காசு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏதாவது காத்தோடு மூக்கு போடுங்க.
சைடுல கட்டி போடலாம்.